இன்னும் ஒரு சகோதரர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அவர் என்ன கேட்கிறார்டா, மஹ்ரம் உறவை எவ்வாறு பேணுவது? எனது மனைவியின் சகோதரிகளுடன் பேசுவதற்கு அனுமதி உண்டா? அந்த சகோதரர் என்ன கேட்கிறாருண்டா, அவருடைய வீட்டுல மனைவிக்கு பல சகோதரிகள் இருக்கிறாங்க போல, அவங்களோட இவர் பேசுறதுக்கு கதைக்கிறதுக்கு விரும்புறார் போல, அதுக்கு அனுமதி இருக்குதான்னு தான் கேட்கிறாரு. ஒரு இரையச்சத்தோட பேணுதலாக ஒரு செய்தியை கேட்கிறாரு. பொதுவாக என்ன சொல்லுவாங்கண்டா, மைனி அல்லது மச்சினி என்று இருக்கிறவங்க பாதி பொண்டாட்டி என்றுவாங்க. சில பேர் பழமொழியில பழக்கத்துல அப்படி சொல்ல வச்சிருக்கிறான். ஏண்டா அவளை மைனியை வச்சுதான் தண்ணியை கொண்டு வா, சாப்பாடை கொண்டு வா, அதை செஞ்சு வா, இதை செஞ்சு வான்னு வேலை வாங்குவாங்க. அப்போ ரொம்ப நெருக்கமான ஒரு பழக்கம் ஏற்படுது. இந்த மாதிரி பழக்கம் ஏற்பட்டு அது தவறான ஒரு நடத்தைக்கு கூட காரணமாக அமைந்து விடலாம் என்ற மாதிரி எல்லாம் சூழ்நிலைகள் சமூகத்துல இருக்குது. இப்போ பொதுவாக அந்நிய பெண்களை கூட மைனி மைனி என்று பேசுற பழக்கம் நம் சமூகத்துல இருக்கிறத பாக்குறோம். அப்ப இந்த மாதிரி மஹ்ரம் அல்லாத உறவுகள், குறிப்பாக மனைவியின் சகோதரிகள், அவர்களுடன் பேசும் பொழுது கதைக்கும் பொழுது என்ன மாதிரி நடந்து கொள்ளணும், மஹ்ரம் உறவை எப்படி பேணணும் என்றதுதான் அந்த சகோதரருடைய கேள்வியாக இருக்கிறது. இது மைனியாக இருந்தாலும் அல்லது வேறு மஹ்ரம் அல்லாத உறவுகளாக இருந்தாலும் அவர்களோட எப்படி நடந்து கொள்ளணும் என்றதுக்கு குர்ஆன்ல நமக்கு ஏராளமான வழிகாட்டல் இருக்கிறது. குறிப்பாக குர்ஆன்ல நாலாவது அத்தியாயத்துல இருபத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் நமக்கு தடை செய்யப்பட்ட திருமண உறவுகள் யார் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அவங்க தான் நம்முடைய மஹ்ரம்கள். யார சொல்றான்? ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும், உங்கள் தாய்மார்கள் உங்களுக்கு ஹராம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப தாய் மஹ்ரம். வபனாத்துக்கும், உங்கள் புதல்வியர்கள் உங்களுக்கு ஹராம். வ அஹவாத்துக்கும், சகோதரிகள். வ அம்மாத்துக்கும், உங்கள் தந்தையின் சகோதரிகள் மாமிமார்கள். வ ஹாலாத்துக்கும், உங்கள் அன்னையின் சகோதரிகள் சாட்சி பெரியம்மார்கள். வபனாத்துல் அஹி, உங்கள் சகோதரனின் மகள்மார்கள். வபனாத்துல் உஹ்தி, உங்களுடைய சகோதரியின் மகள்மார்கள். வ உம்மஹாத்துக்குமுல் லாத்தி அர்லஅனக்கும், உங்களுக்கு பாலூட்டிய உங்களுடைய தாய்மார்கள். வ அஹவாத்துக்கும் மினர் ரலாஅத்தி, பால் குடியுறவின் ஊடாக ஏற்பட்ட உங்களுடைய சகோதரிகள். வ உம்மஹாத்து நிசாயிக்கும், உங்கள் மனைவிமார்களுடைய தாய்மார்கள். வ ரபாயிபுக்குமுல் லாத்தி ஃபி ஹுஜூரிக்கும் மின் நிசாயிக்குமுல் லாத்தி தஹல்தும் பிஹின்ன, உங்கள் பொறுப்பில் இருக்கும் உங்கள் மனைவியின் புதல்விகள். அதாவது ஒரு மனைவி திருமணம் முடிச்சு விவாகரத்தான நிலையில அல்லது விதவையான நிலையில பிள்ளைகளோடு பெண் பிள்ளைகளோடு வந்தால் இவர் அந்த மனைவியை இரண்டாம் தரமாகவோ அல்லது அந்த மனைவிக்கு இரண்டாவது கணவனாகவோ இவர் வந்தால் அந்த மனைவியின் முதல் கணவனின் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளும் இவருக்கு மகரமாகிவிடும் என்று அல்லாஹ் இப்படி ஒரு பட்டியல் அல்லாஹ் போடுகிறார். இவர்கள் மகரமான உறவுகள். இந்த உறவுகள் அல்லாதவர்கள் எல்லாம் ஹஜ்நபிகள், திருமணம் முடிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் மஹரம் இல்லை. அப்ப மஹரம் இல்லாத இந்த உறவுகளிடம் என்ன மாதிரி நடக்கணும் என்றதை அல்லாஹ் தாலா பெண்கள் தரப்புக்கு கட்டளையிடுறான். பாருங்க எப்படி என்று, இருபத்தி நாலாவது அத்தியாயத்துல முப்பத்தோராவது வசனத்துல அல்லாஹ் இதே மாதிரி ஒரு பட்டியலை போடுறான். வக்குல்லில் முஃமினாத், மூமினான பெண்களுக்கு சொல்லுங்க, யஅலுல்ன மின் அப்சாரிஹின்ன, அவர்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும். வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன, கற்பை பேணிக் கொள்ள வேண்டும். வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன, அவர்கள் தங்கள் அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது. இல்லாமா வஹர மின்ஹா, அவர்கள் அந்த அலங்காரத்தில் தானாக வெளியே தெரிபவற்றை தவிர. வல் யத்ரிபன பிஹுமரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன, அவர்கள் ஹுமர்களை, ஹிமார்களை, முக்காடுகளை மார்பகங்கள் மீது மூடி போட்டுக்கொள்ள வேண்டும். வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன, ஜீனத்தை வெளிப்படுத்தக்கூடாது. இல்லா லிபுஊலத்திஹின்ன, அவர்கள் கணவன்மார்களுக்கு முன்னால். அவ் ஆபாயின்ன, தந்தைமார்களுக்கு முன்னால். அவ் ஆபாஹி புஊலத்திஹின்ன, கணவன்மார்களின் தந்தைமார்களுக்கு முன்னால். அவ் அபுனாயின்ன, பிள்ளைகளுக்கு முன்னால். அவ் அபுனாஇ புஊலத் புஊலத்திஹின்ன, தன்னுடைய கணவன்மார்களின் பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு முன்னால். அவ் இஹ்வானிஹின்ன, சகோதரர்களுக்கு முன்னால். அவ் பனி இஹ்வானிஹின்ன, சகோதரர்களின் ஆண் பிள்ளைகளுக்கு முன்னால். அவ் பனி அஹவாத்திஹின்ன, சகோதரிகளின் ஆண் பிள்ளைகளுக்கு முன்னால். அவ் நிசாயின்ன, பொதுவாக பெண்களுக்கு முன்னால். அவ் மா மலக்கத் ஐமானுஹுன்ன, அடிமைகளுக்கு முன்னால். அவி தாபிஈன கைரு உலில் இருபத்தி மினர் ரிஜால், அல்லது ஆண்களில் பெண்கள் மீது நாட்டம் இல்லாத வயோதிபர்களுக்கு முன்னால். அவி திஃபிலில்லதீன் லம் யல்ஹரு அலா அவுராத்தின் நிசா, பெண்களுடைய அவுரத்துகள் சம்பந்தமாக விவரம் அறியாத சிறுவர்களுக்கு முன்னால் என்று அல்லாஹ் ஒரு பட்டியலை போடுறான். இந்த ஆக்கள் தான் உங்களுக்கு மகரமானவங்க அல்லாஹ் பெண்களுக்கு சொல்றான். அங்க ஆண்களுக்கு சொன்னான், இங்க பெண்களுக்கு அல்லாஹ் சொல்றான். இதுல என்ன செய்யணுமாம்? அந்த பெண்கள் மகரமான ஆண்களுக்கு முன்னாடியே தவிர மற்ற ஆண்களுக்கு முன்னால் அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அப்ப மகரமான உறவுக்கு முன்னாடி எப்படி நடக்கணும் என்றா, இந்த ஆண் தரப்பு, இந்த கேள்வியை கேட்கக்கூடிய சகோதரர் ஆணாக இருப்பதனால் அவர் மகரமல்லாத உறவுகள் இருந்தால் அந்த மகரமல்லாத உறவுகள் இவருக்கு முன்னால் இஜாபை பேணக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும், ஹிமார்களை பேணக்கூடிய நிலையில் இருக்கணும். ஹிஜாப் என்று வழக்கத்தில் உள்ளதை சொல்றேன், ஹிமார் தான் சரியான அடிப்படை. ஹிஜாப் என்பது திரை என்பது ரசூலோட மனைவிமார்களுக்கு மட்டுமுள்ள சட்டம். ஹிமார் என்றால் முக்காடு, முகமும் மணிக்கட்டு வர கையும் கரண்டைக்கு கீழே பாதங்களையும் தவிர மற்ற பகுதிகளை மறைத்த நிலையில்தான் அந்நிய பெண்கள் இருக்க வேண்டும். அப்படி அந்நிய பெண்கள் இருந்தால் இவர் என்ன செய்யலாம்? தேவைக்கு பேசலாம், தேவைக்கு கதைக்கலாம். அந்த பெண்கள் தனிமையில் இல்லாத நிலையில் இவர் அந்த பெண்களுடன் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளலாம். அது அல்லாம கொஞ்சி குழாவுவதோ அல்லது இரண்டு கருத்துள்ள வார்த்தைகளை பேசுவதோ இந்த மாதிரி வேலைகளை செய்யக்கூடாது. ஏனென்றால் பெண்களுக்கு பொதுவாக ஒரு தடை வருகிறது. என்ன தடை என்று சொன்னா, அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்றான், யா நிசா அன் நபியி, நபியின் மனைவிமார்களே, லஸ்துன்ன கஅஹதின் மினன் நிசா, நீங்கள் ஏனைய பெண்களை போன்று அல்ல.
இன்னித்த கை துண்ண ஃபலா தஹ்லஅன பில் கவுல், நீங்க அல்லாஹ்வுக்கு அஞ்சினால் வார்த்தைகளில் நீங்கள் குலைந்து பேசாதீர்கள். அப்ப அந்த மஹ்ரமான பெண்கள் அல்லாதவர்கள், மஹ்ரம் அல்லாத பெண்கள் இந்த ஆண்களுக்கு முன்னால் குலைந்து பேசக்கூடாது. அப்படி குலைஞ்சி பேசினா இவர் என்ன செய்யணும்? அந்த குலைவுக்குள்ள சிக்காம அந்த இடத்துல இருந்து அவர் வெளியேறி விட வேண்டும் என்பது இந்த வசனத்திலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பொதுவான அறிவுரை சொல்றாங்க. பெண்கள், மஹ்ரம் அல்லாத பெண்கள் ஒரு சபையில இருந்தா அந்த பெண்கள் இருக்கிற சபைக்கு ஆம்பளை போய் நுழைஞ்சிடக்கூடாது. ரசூலா சொல்றாங்க, ஈயாக்கும் வத்துஹூல அலன் நிசா, பெண்கள் இருக்கும் சபைகளுக்கு நீங்கள் நுழைவதை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றேன், அதை செய்யாதீங்கன்றாங்க ரசூல்லா. இப்ப பெண்கள் மஹ்ரம் அல்லாதவர்கள் குழுமி இருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு மஹ்ரம் பெண்கள் இருக்கலாம். அந்த மஹ்ரம் பெண்களோட நாங்க அந்த இடத்துல சபையிலிருந்து ஒதுங்கி பேசினா வேற விஷயம். அது அல்லாம மஹ்ரம் அல்லாத பெண்கள் ஒட்டுமொத்தமாக இருக்கிறாங்க. அதுல ஒன்று ரெண்டு தான் நமக்கு தெரிஞ்ச மஹ்ரம் இருக்கிறாங்க. இந்த நிலையில அந்த பெண்கள் இருக்கிற சபைக்குள்ள நாங்கள் நுழைய முடியாது. அப்ப ரசூலா இப்படி சொன்ன உடனே ஒரு நபி தோழர் கேட்கிறார், ஃபக்கால ரஜுலும் மினல் அன்சார், அன்சாரி தோழர் ஒருவர் கேட்கிறார், யா ரசூல் அல்லாஹ் அஃபரஐத்தல் ஹம்வ, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய சகோதரனின் மனைவி இருக்கிறாங்களே, அவங்க இருக்கிற இடத்துக்கு நான் நுழையலாமா? அதாவது மச்சினி இருக்கிற இடத்துல நான் போகலாமான்னு கேட்கிறாங்க. ரசூலா சொல்றாங்க, அல் ஹம்உல் மௌத், மச்சினி மைனி இருக்கிற இடத்துல நுழையிறது தான் சாவுக்கு மரணத்துக்கு காரணம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அங்கதான் உனக்கு சாவு ஏற்படும், உனக்கு அழிவு ஏற்படும் என்றாங்க என்ற செய்தியை நாங்க புகாரியிலே ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி இரண்டாவது செய்தியா பார்க்கிறோம். இது உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்ப பெண்கள் மைனிமார்கள் இருக்கிறாங்கடா, அவங்க ஒரு வீட்டுல இருக்கிறாங்க, அவங்க மட்டும் இருக்கிறாங்க. அந்த நேரத்துல நாலஞ்சு மைனி இருக்கும்போது இவர் என்ன செய்யக்கூடாது? மச்சான் போயிட்டு மைனியோட குழஞ்சி கொண்டு பேசவும் கூடாது, மைனி இருக்கிற சபைக்கு நுழையவும் கூடாது. தேவை இருந்தா பேசலாம், பெர்மிஷனோட பேசி. எப்படி பேசணும்? சலாத்தை சொல்லி அவங்க ஹிஜாப் சட்டத்தை பேன்ற நிலையில இந்த விஷயம் தேவை, இது என்ன நிலை, இது என்ன நிலைன்னு இப்படி பேசலாம். இதை தாண்டி மைனி தானே இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க ஹிஜாபை பேணாம இருந்தாலோ ஹிமாரை பேணாம இருந்தாலோ சர்வசாதாரணமா நுழைவது. சில பேர் என்ன பண்றாங்கடா, மைனிட இடுப்ப கீழ்றான், மைனிட கையை பிடிச்சி நக்கல் பண்றான், மைனியோட கேலி கூத்தாக்குறான், உருண்டு பெறல்றான். இந்த மாதிரி காரியம் எல்லாம் மௌத்துக்கு நிகரானதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது அழிஞ்சி நாசமா போற காரியம், இந்த வேலைகளை செய்யாதீங்க. இந்த மைனியோட பழகுறன்ற பேர்ல மார்க்கத்துல வரம்பு மீறக்கூடிய நிலை ஏற்பட்டால் அது அழிவில் போய் சேரும் என்பது இந்த செய்தியிலிருந்து பார்க்கிறோம். ஆனா இது பொதுவாக நாங்க விளங்கிக் கொள்ளணும். அது மைனியாக இருந்தாலும் மைனி அல்லாத வேறு மகரம் அல்லாத உறவாக இருந்தாலும் இந்த மகரம் அல்லாத உறவு உறவுகளோட தேவைக்கு பேசலாம்.
குலைவு இல்லாம தனிமை இல்லாம தேவைக்கு பேசலாம். திருக்குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி முப்பத்தி அஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா ஹர்ரல்தும் பிஹி மின் ஹித்பத்தின் நிசாஇ அவ் அக்னன்தும் ஃபீ அன்ஃபுசிக்கும். நீங்கள் காத்திருக்கும் காலகட்டத்தில், இத்தாவுடைய காலகட்டத்தில் அவர்களை மனம் பேசுவது, ஹித்பத்துன் நிசா, பெண்களை திருமணத்துக்காக எண்ணுவது அல்லது சாடமாடையாக மனம் பேசுவது உங்கள் மீது குற்றமில்லை. நேரடியாக வெளிப்படையாக இத்தாலைக்கிற பெண்ணோட திருமண பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது. ஆனா மனசுக்குள்ள நினைக்கலாம், திருமண பேச்சுவார்த்தையை இவங்களை திருமணம் முடிக்கணும் என்றதை நினைக்கிறதோ, அல்லது லேசா லைட்டா மெசேஜை கொடுத்து இத்தாலைக்கிற பொம்பளைக்கு கூட நான் உங்களை கல்யாணம் முடிக்கிறதுக்கு மாதிரி விரும்புறேன் என்றதை எப்படி நேரடி வார்த்தையில சொல்லாம ஒரு நல்ல வாழ்க்கையை தான் நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், இன்ஷால்லா உங்களோட இதா முடியட்டுமே என்னன்னு பேசிக்கொள்வோம் என்றா அப்ப விளங்கிடும். இவர் மெசேஜை கொடுக்குறாரு, நீங்க வெயிட் பண்ணுங்க, வேற யாரையும் யோசிக்காதீங்க, நானே வந்து உங்களை கல்யாணம் முடிக்கிறேன்றது அர்த்தம். நேரடி வார்த்தையில மெசேஜ் போயிட்டுருச்சு. இந்த மாதிரி பெண் இத்தாயிக்கிற பெண்களோட கூட பேசுறது குத்தம் இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். இத்தாயிக்கிற பொம்பளை ரூமுக்குள்ள அடைச்சி வைப்பாங்க நம்ம ஆக்கள். ரூமுக்குள்ள அடைச்சி ஒரு கர்ப்பிணி தாய் கூட அவங்கள சந்திக்க கூடாது. ஏண்டா கர்ப்பத்துக்குள்ள ஒரு ஆண் குழந்தை இருந்தா மகரம் அல்லாத ஒரு உறவு பார்த்துருச்சு தீட்டா போயிரும் என்று நடக்கக்கூடிய ஒரு மூட நம்பிக்கை நிறைந்த ஒரு சமூகமாக இந்த சமூகத்துல பலரை பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், நீ இத்தலைக்கிற பொம்பளையோட கல்யாண பேச்சுவார்த்தை கூட நடத்தலாம், டிரெக்ட் பேச்சுவார்த்தை நடத்தாதே, இன்டைரக்டா நடத்திக்கோ, சாடமாடையா பேசிக்கோ, மனசுக்குள்ள நினைக்கிறது குத்தமில்லை என்று சொல்வதாக இருந்தால் பெண்களுடன் தேவைக்கு பேசலாமா இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மத்தியன் வாசிகள்ல இருந்த பெண்களோட பேசினாங்களா இல்லையா? இவர் இந்த கையால ஒரு தவறு நடக்குது, ஈஜிப்துல இருந்து இவர் மத்தியனுக்கு ஓடுறாரு, ஓடி போய் அங்க தேவையுள்ள நிலையில இருக்கிறாரு, பெண்கள் தண்ணீர் இறைப்பதற்காக கஷ்டப்படுறாங்க. இவர் உடனடியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் பேச்ச கொடுக்குறாங்க, உங்களோட நிலை என்ன, என்ன நடக்குது, ஏன் இப்படி இருக்கிறீங்க? அந்த பெண்கள் சொல்றாங்க, எங்களுக்கு வந்து இந்த இடையர்கள் நீர் இறைக்கும் வரைக்கும் எங்களுக்கு இறக்க முடியாதுன்னு சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹீரோ முன்னாடி வந்து அந்த பெண்களுக்கு நீர் இறைத்து கொடுத்த அந்த செய்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். தேவைக்கு பேசினாங்களா இல்லையா? தேவைக்கு பேசலாம், தேவை இல்லாம பேசக்கூடாது, தேவைக்கு பேசலாம் என்பது மஹ்ரமான உறவுக்கும் பொருந்தும், மஹ்ரம் அல்லாத உறவுக்கும் பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும், அது மைனிக்கும் பொருந்தும், அனைவருக்கும் பொருந்தும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அந்த வகையில இந்த மைனிமார்களோட இந்த மாதிரி ஒரு வரம்புக்குள்ளே இருந்து பழகிக் கொள்ளுங்கள். சில மைனிமார்கள் மச்சான்மார்களுக்கு முன்னாடி முந்தானிய போடவும் அதுவல், முக்காட பேணுவதும் இல்லை, ரொம்ப குலைவா பேசுறது, அவங்களோட அங்க அவயவங்கள் உறுப்புகள் கூட விளங்கும் விதத்தில் வெளிப்படையாக நடந்து கொள்வதையெல்லாம் இந்த சமூகத்தின் ஒரு அவல நிலையாக பார்க்கிறோம். இது மார்க்கத்துல ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு நிலையாக இருக்கிறது என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொண்டு பேணுதலாக நாங்கள் நடந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை அந்த சகோதரரின் கேள்விக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.